ஸ்பெஷலான recipe அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப அருமையான கறிவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த கறிவேப்பிலை பொடி பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒன்றுங்க. கருவேப்பிலையில் அயன் அதிகமாக இருக்கிறதுனால இதை நம்ம அதிக குவான்டிட்டியான அளவில் எடுத்துக்கும் போது நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கும் அதே சமயத்தில் நம்மளோட ஸ்கின் க்ளோ ஆகிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குங்க. இந்த கருவேப்பிலையை நம்ம tamil சமையல்லாம் அதிகமாக சேர்த்துப்போங்க. ஆனால் அதை அப்படியே நம்ம ஒதுக்கி எடுத்து வச்சுட்டு தாங்க டெய்லியும் சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த கருவேப்பிலையை யூஸ் பண்ணி கறிவேப்பிலை பொடி, கறிவேப்பிலை சாதம், கருவேப்பிலையில் சட்னி இதெல்லாம் செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல குவான்டிட்டியான அளவில் நம்ம இதை உள்ளே எடுத்துக்க முடியுங்க. இந்த கருவேப்பிலை பொடியை நம்ம இட்லி, தோசை, அது மட்டும் இல்லாமல் சூடான சாதத்துக்கூட சேர்த்து நம்ம இதை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நம்ம இதை சர்வ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதனோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம இந்த கருவேப்பிலையை யூஸ் பண்ணி ரொம்ப quick அண்ட் easy ஆக அதே சமயத்தில் ரொம்ப tasty ஆகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கக்கூடிய கறிவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேனை அடுப்பில் ஏற்றியாச்சுங்க. நம்மளுக்கு பேன் கொஞ்சம் சூடாகணும். பேன் சூடானதையும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாயிடுச்சுங்க. சூடானதையுமே நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய கடலைப்பருப்பை நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு இப்போ நம்ம இதையே இதில் சேர்த்து வறுத்துக்கலாங்க. இந்த கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஒன்று ரெண்டு நிமிஷம் நீங்கள் நல்லா பொறுமையாக உங்களோட ஸ்டவ்வை மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துன கடலைப்பருப்பு பாருங்கள், நம்மளுக்கு ஒரு ஓரளவுக்கு நம்மளுக்கு வறுபட்டுருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு உளுந்தம்பருப்பை இப்போ இது கூட சேர்த்து வறுத்துக்கலாங்க. இந்த பருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா வறுபட்டு அருமையான ஃப்ளேவராக இருக்குங்க. இந்த உளுந்தம்பருப்பெல்லாம் வறுபடும் போது பார்த்தீங்கன்னா வீடே மணக்கும், அந்த அளவுக்கு நம்மளுக்கு அருமையான ஃப்ளேவராக இருக்கும். ஸோ இந்த உளுந்தம்பருப்பையும் நம்ம ஒன்று ரெண்டு நிமிஷம் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. பருப்பு எல்லாமே நம்மளுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட பருப்பு எல்லாமே நம்மளுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுபட்டுருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கொத்தமல்லி எடுத்திருக்கேங்க, கொரியாண்டர் சீட்ஸ். இதையும் இப்போ இது கூட சேர்த்து நம்ம வறுத்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கிறேங்க, கியூமின் சீட்ஸ். பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு சேர்த்திக்கிறேங்க. ஸோ இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த சீரகம், மல்லி, மிளகு எல்லாத்தையும் நம்ம இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் நல்லா இந்த பொருளோடவே சேர்த்து வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நான் இந்த பொடிக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்திக்கிறேங்க. ஒரு பத்து பன்னெண்டு வரமிளகாய் நான் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட வரமிளகாய்களை சேர்த்திக்கோங்க. வரமிளகாய் எல்லாமே நம்மளுக்கு வறுபட்டு நல்லா உப்பி வந்துடுச்சுங்க. ஸோ இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நாலஞ்சு பிஞ்ச் அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த பொடிக்கு நல்ல ஃப்ளேவராக இருக்குங்க. அதனால நான் ஒரு நாலு அஞ்சு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திட்டேங்க. இப்போ இதையும் நம்ம இது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஆஹா, ரொம்ப அருமையாக நம்மளோட ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நம்ம இப்போ வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம இதைய பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. அதே பேனில் நம்ம நம்மளோட கருவேப்பிலையை வறுத்து எடுத்துக்கலாங்க. ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் இப்போ எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க.
இப்போ நான் சேர்த்துக்கிட்ட எண்ணெய் சூடாயிருச்சுங்க. இப்போ இதில் வந்து நான் எடுத்து வச்சிருக்கக்கூடிய நாலு கைப்பிடி அளவுக்கான ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை இப்போ இதில் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட இந்த கருவேப்பிலையை வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக வறுக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு மீடியமாக நம்மளுக்கு மிக்சியில் சேர்த்து நம்ம இதையை பொடி பண்ணுற அளவுக்கு மட்டும் நீங்கள் இதை வறுத்து எடுத்துக்கோங்க.
நம்ம ரொம்ப அதிகமாக இதில் வறுக்க வேண்டியது இல்லைங்க. ரொம்ப அதிகமாக வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையில் இருக்கக்கூடிய வாசம் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப கம்மியாயிடுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷம் மட்டும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பொடி வகைகள்லாம் வறுக்கும்போது உங்களோட ஸ்டவ்வை ரொம்ப மீடியமாக வச்சுக்கிட்டு கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்லன்னு பொறுமையாக வறுத்து எடுத்தீங்கன்னா உங்களோட பொடி வகைகள் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் சேர்த்து இந்த கருவேப்பிலை பொடியை செய்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கருவேப்பிலை பொடி கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாகவும் அது அதனோட மணமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வெறும் ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணியும் நீங்கள் செய்யலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட இதே பொருட்களை நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணி செஞ்சீங்கன்னாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் நாள் அதிக நாள் யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த நம்மளோட கருவேப்பிலை எல்லாமே நம்மளுக்கு வறுபட்டு நல்ல சவுண்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இந்த கருவேப்பிலை எல்லாமே நம்மளுக்கு நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த கலர் வந்து நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக மாறாமல் நம்ம இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டாலே போதுங்க. கருவேப்பிலையை நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து எடுத்துருக்கக்கூடிய இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நம்ம இது கூடவே இப்போ சேர்த்து நல்லா நம்ம ஆற விட்டுறலாங்க. நம்ம நம்மளோட கருவேப்பிலை பொடிக்கு தேவையான எல்லாத்தையும் அருமையாக வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பருபருன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியது இல்லைங்க.
இப்போ எடுத்துக்கிட்ட கருவேப்பிலை பொடி அருமையாக நம்ம இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு பரு பருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு கருவேப்பிலை பொடி ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Ireland Tamil Kitchen ஒரு அருமையான கறிவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சுங்க. இந்த கறிவேப்பிலை பொடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒன்றுங்க. ஸோ இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தனா மறக்காமல் ஒரு தம்ஸ்அப் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் Ireland Tamil Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பொறுமையாக என்னோட வீடியோவை பார்த்த சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.